ஆனந்தமாக சில நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி செல்வ கணபதி ஆலயத்தில் இருக்கக்கூடிய சபரி ஐயா கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கும்போது வல்லப கணபதி யாகம் என்கின்ற ஒரு யாகத்தை செய்தோம். ஒரு 11 நாள் விரதம் இருந்து அந்த யாகத்தை செய்து முடித்த பிறகு என் கனவுல விநாயகரோட அருள் கிடைச்சது. அதற்கப்புறம் எதுக்குன்னு தெரியலைங்க அப்படின்னு சொல்லும்போது விநாயகருக்கு உரிய நாளான சதுர்த்தி என்று நீ தொடர்ந்து பூஜை செய்யலான்ட்டு ஒரே ஒரு மாதம் மட்டும் ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம் ஆதி காலத்துல இருந்தே இது சூட்சமமாக பெரும் ராஜாக்கள் இளவரசர்கள் மட்டும் பண்ணிட்டு இருந்த யாகம்னு கேள்விப்பட்ட ஒரு சித்தர்களோட மூல நூலில் இருந்து எடுத்து தஞ்சாவூர்ல இருந்து கிடைத்த நூல் அது. அந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த யாகத்தை சரி ஒரே ஒரு மாதம் பண்ணலான்னு ஆரம்பிச்சது தான் இப்போ தொடர்ந்து 50வது மாதமாக நாளை செய்ய இருக்கின்றோம். நம்ம ஒரு விஷயத்தை தேடும் பொழுது நம்மையும் ஒரு விஷயம் தேடும் அப்படிங்கிறது தான். நான் ஒவ்வொரு தனி மனிதர்கள் நல்லா இருக்கணும், அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை தீர்க்கணும், மன கஷ்டத்தை தீர்க்கணும், துன்பத்தை தீர்க்கணும், வறுமையை போக்கணும், அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் நேர்மறை ஆற்றலையும் செல்வ செழிப்பையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காகத்தான் பல்வேறு விதமான பரிகாரங்களையும் பயிற்சி வகுப்புகளையும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் என்னை வழிநடத்திட்டு இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the பூஜை தான் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் சங்கடகர சதுர்த்தி அன்று தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். நாளை அந்த அற்புதமான பூஜையை கோயம்புத்தூர்ல 50வது மாதமாக, அதுவும் மகா சங்கடஹர சதுர்த்தி, வாஸ்து நாள், குரு நாள், அதோடு சேர்ந்து இந்த ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை செய்கிறோம். அதுவும் விநாயகர் திருக்கல்யாணம். நான் 2 வருஷமாக ஒரு திருக்கல்யாணம் நடத்தணும். நம்மளோட அன்பர்கள் நண்பர்கள் வாழ்க்கையில உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனை, திருமண தடை, திருமணம் ஆன பிறகு குழந்தை பிறப்பு இல்லாமல் இருக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு யாகம் நடத்தணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது 50வது மாசம் யாரும் அறியாத ஒரு சூட்சமமான ஒரு நிகழ்வு நடத்தலாம் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த விநாயகர் திருக்கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாளைக்கு கோயம்புத்தூர்ல 51வது சக்தி பீடம்னு சொல்லக்கூடிய காமாட்சிபுர ஆதீனத்துல காமாட்சிபுர 2வது ஆதீனத்தின் தலைமையில சைலாபுரி ஆதீனம் அவரோட யாகத்துல நம்மளோட குபேரபீடம் சார்பாக இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்க எல்லாருமே வாங்க அப்படிங்கறக்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக அனுப்பி விடுறேன். ஒவ்வொரு நிகழ்வுமே நான் மனப்பூர்வமாக செய்வேன். கண்டிப்பாக அதில் கலந்துக்கிறதுக்கு நல்லது நடக்கும். நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு நீங்களும் வாங்க. வர முடியாதவங்க கண்டிப்பாக உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்கு விநாயகரோட ஒரு சூட்சமமான ஒரு ஜாதகத்தை பூஜை செஞ்சு உங்கள் இல்லத்திற்கே அனுப்புகிறோம். திருமணம் ஆகாதவங்க, உறவுகள் பிரச்சனை இருக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தை அனுப்புனீங்கன்னா சுயம்பர பார்வதி எந்திரத்தோட வச்சு அதை பூஜை செஞ்சு அதையும் நான் உங்களுக்காக அனுப்பி விடுறோம். ஸோ மறக்காமல் பதிவு செய்யுங்க. நான் ஆனந்தமாக நாளைக்கு செய்யக்கூடிய இந்த நிகழ்வு கோயம்புத்தூரில் திருச்சி ரோட்டில் சிங்கநல்லூர் ஒன்றியப்புத்தூருக்கு அடுத்தது இருக்கிறது தான் காமாட்சிபுரம். அங்கே மாலை 5 மணி முதல் இந்த நிகழ்வு நடக்குங்க. ஸோ வந்து கலந்துக்கங்க. பல குருமார்களோட ஆசையையும் பெறலாம், கணபதியோட அருளை பெறலாம். ஒரு கூட்டு பிரார்த்தனையும் நடக்கும். அனைவரும் வர வேண்டும் என பிரார்த்தித்து உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். கலந்து கொள்ளுங்கள். நாளை வருபவர்களுக்கு அகத்திய பெருமான் வழங்கிய ஒரு மந்திர தீட்சையும் அங்கு தரப்படும் என்பதையும் ஆனந்தமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. இதில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுவதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாளை முழு நாளும் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிளி அங் ஒங் நம. இந்த மந்திரத்தை நாளை நீங்கள் எப்படியாவது 108 முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்துவிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள். நேராக வரவங்க நம்ம இந்த மந்திரத்தை கூட்டு பிரார்த்தனையாகவும் தீட்சையாகவும் பெற இருக்கின்றோம். ஸோ நேராகவும் அனைவரும் வாருங்கள் குடும்பத்தோடு என்று அன்புடன் உங்களை வரவேற்கின்றேன். நாளை மறவாமல் இந்த மந்திரத்தை செய்யுங்கள். இந்த மாதிரி ஒரு தெய்வீகம் நாள் இணைந்து வராது, தெய்வீகமான நாளாக இணைந்து வருகிறது. கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கலந்து கொள்ளுங்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொள்றதுக்கு வேறு ஏதாவது விவரங்கள் வேணும்னா தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நான் அனுதினமும் வணங்கக்கூடிய சக்தி கணபதியின் ஆசைகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருகட்டும். ஜெய் சக்தி கணபதி, ஜெய் ஜெய் சக்தி கணபதி.